வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது ரைஸ் குக்கர் தாங்க, மினி ரைஸ் குக்கர். இந்த ரைஸ் குக்கரில் நம்ம சாப்பாடு வச்சோம்னா 4 பேர் சாப்பிடலாம், தாராளமாக 4 பேர் சாப்பிடலாம். காய்கறி வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது வந்து என்னுடைய மகள் வந்து எனக்கு பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாங்க. இந்த கிஃப்ட்டு.
கம்பெனி வந்து பிஜியான் கம்பெனி.
இது கம்பெனி நல்லா இருக்குது. குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஹேண்டில்லாம் நல்லா டைட்டாக நல்லா இருக்குது. இதுக்கு வந்து இந்த மாதிரி கரண்டி கொடுத்துருக்காங்க சாப்பாடு எடுக்கிறதுக்காக. அடுத்து வந்து மெஷர்மெண்ட் கப்பு கொடுத்துருக்காங்க. இதில் 3/4 கப்பு அளவுக்கு இருக்குது மெஷர்மெண்ட் கப்பு. அதுக்கப்புறம் வந்து பாத்திரம். இந்த மெஷர்மெண்ட் கப்பில் தாராளமாக வேகணும்னா 2, 2.5 கப்பு வந்து தாராளமாக வேகும். அடுத்து வந்து இந்த பாத்திரம் பாருங்கள், எவ்வளோ சின்னதாக தான் இருக்குது. சின்ன ஃபேமிலிக்கு இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. குக்கரில் வைக்கிற பழக்கம் உண்டுங்க. அது வந்து குக்கரில் வச்சா குக்கரில் அந்த கஞ்சி எல்லாம் உள்ளே தான் இருக்கும் சாதத்துக்குள்ளே. அதனால் வந்து முட்டி வலி ஏற்படும். அதனால் என்னுடைய மகள் வந்து என்ன செஞ்சாங்க, குக்கரில் நீங்கள் வைக்காதீங்க, இனிமேல் ரைஸ் குக்கரில் வச்சிடுங்கன்ட்டு சொன்னாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் இருக்கு, எவர் சில்வரில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, கஞ்சியெல்லாம் இதில் வடிச்சிடும். இந்த ரிங்கு மாதிரி இருக்குது, அது மேலே வர மாதிரி இப்படி போட்டுட்டிங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் அரிசி தண்ணி எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம மூடிட வேண்டியதான். நான் இன்றைக்கி இதில் தான் வடிக்க போகிறேன். பாருங்க, கண்ணாடிக்குள்ள அதோட மூடி வந்து கண்ணாடியில் கொடுத்துருக்காங்க. ஹேண்டில் ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து மூவ் பண்ண முடியாது, அப்படியே தான் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஒயிட் கலர் தான், அதாவது சாண்டில் கலந்த கலர். இது பியூர் ஒயிட் இல்லை, சாண்டில் ஆட் ஆகிருக்கு. இதில் வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்சு வந்து இருக்குது. இப்போ நான் இதில் தான் சமைக்க போகிறேன். சமைச்சு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ வந்து ரைஸ் குக்கரில் வந்து தண்ணி மெஷர் பண்ணி ஊற்றிருக்கேன். இந்த கப்பில் 2 கப்பு அரிசி போட்டிருக்கேன். 2.75 அளவுக்கு நான் தண்ணி விட்டுருக்கேன். அரிசிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து மாறுபடும். ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி விடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா புது அரிசி கொஞ்சம் பழசைப்பட்டால் ஒரு 2, 2.5, 2.75 அளவு தண்ணி மெஷர் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசியை அலம்பிட்டேன். ரைஸ் குக்கரில் சேர்த்துடலாம்.
அவ்வளோதான், எல்லாமே சேர்த்தாச்சு. பார்க்கவே குட்டியாக அழகாக சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் நான் இப்போ பண்ணலைங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் அரிசியை ஊற வச்சுட்டு ஆன் பண்ணலான்ட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். என்னுடைய மகளும் சரி மகனும் சரி எங்களுடைய ஹெல்த்தில் அவங்க ரொம்பவே அக்கறை எடுத்துப்பாங்க. இதை சாப்பிடாதீங்க, அதை சாப்பிடாதீங்க, இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க. ஹெல்த்து ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கள அவங்க கவனிச்சிக்க மாட்டாங்க. இதுதாங்க எல்லா வீட்டு பிள்ளைங்களும் அப்படி தான். பேரண்ட்ஸை பார்க்குற அளவுக்கு தன்னை வந்து பார்த்துக்க தெரியாது. இப்போ வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போ சுவிட்சு போட்டுட்டேங்க. சுவிட்சு போட்டுட்டு கீழே இந்த பட்டனை மேலே இருக்கும், அதை கீழே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போது ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் குக்கில் வந்திருக்கு. அடுத்து வெந்ததும் இந்த சைடு லைட் எரிஞ்சு வார்மில் வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். இப்போ நான் கீழே பட்டனை வந்து அழுத்தியிருக்கேன், ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். இப்போது குக்கில் இருந்து லைட்டு வந்து வார்முக்கு போயிடுது. பட்டன் வந்து கீழே இறங்கிடுத்தோம், அதாவது வெந்தெடுத்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடியில் வந்து அப்படியே கஞ்சி வந்து இறங்கிடுங்க. சாதம் வந்து அப்படியே பொல பொலன்னு இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. சாதத்துக்கு கீழே அந்த பிளேட்டு இருக்கு இல்லைங்களா, கண்ணு கண்ணா ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி, அதில் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு இறங்கிடும், தண்ணியெல்லாம் இறங்கிடும். அப்போ மேலே சாதம் மட்டும்தான் இருக்கும். இப்போ சரியாக வெந்திருக்கும் பாருங்க, நல்லா வெந்துடுத்து. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணு எனக்காக வாங்கி கொடுத்த இந்த ரைஸ் குக்கர் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.